Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ சாதனை வந்து தாங்க. மாறி வந்து குழப்ப நிலையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஆஸ்னி ஒரு பக்கமும் ஸ்ரீஜா ஒரு பக்கமும் உட்காடுறாங்க. மாரிக்கு பக்கத்தில் என்னக்கா எதுவும் பிரச்சனையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லி ஆஸ்னிக்கிட்டையும் ஸ்ரீஜாக்கிட்டையும் வந்து விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறி எனக்கு கஷ்டமாக இருக்குது, குழப்பமாக இருக்குது, எதுவும் பிஸ்னஸில் எதுவும் வந்து சங்கடமான விஷயம் நடந்திருக்கா? சேச்சே, பிஸ்னஸ் எப்போதும் நமக்கு ப்ராஃபிட்டாக தானே போகுது, வீட்டில் இருக்கிறது தான் எனக்கு சுத்தமாக புரியலை. அப்போனா தாராவா மாயாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கியா? ஆமாம், அது தெரிஞ்சால் தானே நம்ம இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியுமா, இல்லை நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி நமக்கும் எல்லாமே புரிய வரும். நீ சொல்கிறது எல்லாம் கரெக்டு தான், ஆனால் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா ஆஸ்னி வந்து சூப்பரான ஐடியா வந்து கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு தேவி அம்மாவை தூக்குனதே இல்லை தாரா, அப்படி இருக்கும்போது நீ எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா அவங்கள வச்சு தான் சோதிச்சு பார்க்கணுமா, சும்மானு இரு, சும்மா தானே எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தேவி அம்மாவை எடுத்துகிட்டு வந்து சோபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சானே என்ன பண்ணணும், கிள்ளி விடுமா அப்படின்னு சொல்கிறாங்க ஹாசினி. என்னது கிள்ளி விடணுமா, ஏன் பாப்பாவியா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. மாறி நீ எதுக்கும் லாய்க்கு இல்லை, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாறி வந்து செய்ய முடியாத செயலை வந்து ஹாசினி வந்து செஞ்சிடுறாங்க. உடனே வந்து மாறி கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து மேலே வந்துடுறாங்க. என்னது இன்னமும் காணுமே யாரையுமே அப்படின்னு சொல்லும்போது சங்கரபாண்டி வந்து அங்கே வராங்க. என்னது தேவியம்மா இங்கே உட்காந்து வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, யாருமே வந்து அவங்க பக்கத்தில் வரவே இல்லையே, அப்படி இருக்கும்போது என்னதான் நடக்க போகுது ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாண்டி. பாப்பா என்ன பண்ணுறீங்க, ஏன் இது மாதிரி அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சங்கரபாண்டி இங்கே வாப்பாங்கிறாங்க. என்னது சங்கரபாண்டியா, மரியாதை சூப்பராக கொடுக்குறாங்களே, யாரோட வாய்ஸரா இது, ஸ்ரீஜாவோட வாய்ஸா இல்லை ஆஸ்னி வாய்ஸா? ஆஸ்னி வாய்ஸா, என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல சங்கரபாண்டி. நான் வந்து பாப்பாவை வந்து பார்த்துக்கிறேன் சரிங்களா, நீங்கள் என்ன 3 பேர் அங்கே நிற்கிறீங்க, யோ இங்கே வாயா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஆஸ்னி. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னது யோவா, அடுத்தது தான் சொல்கிறதுக்குள்ளே நீ இங்கே வந்துரு, நாங்கள் திட்டம் போட்டு வச்சுருக்கோம், நம்ம தானே எப்போதும் தாராவும் நானும் சேர்ந்து தான் ஏகப்பட்ட திட்டம் போடுவோம், ஆனால் இவங்க நமக்கே தெரியாமல் திட்டம் போடுறாங்களா, என்ன ஆஸ்னி மரியாதையோட கூப்பிட்ற, பின்ன கூப்பிட்டா வரமாட்டியா, நாங்கள் என்ன தெரியுமா திட்டம் போட்டிருக்கோம், தாரா வந்து தேவி அம்மாவை தூக்குவாங்களா, எப்படி தூக்க முடியும், தூக்குனாதான் கையை வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுனா அப்படின்னு சொல்லி ஹாசினி கிட்ட வந்து சொல்லாமல் மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க சங்கரபாண்டி. தூக்குனதே இல்லை, இப்போ வந்திருக்கிறது மாயாவாக இருந்தால் தூக்குவாங்க, இதுவே தாராவாக இருந்தால் தூக்க மாட்டாங்களே, இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம்ல. அச்சச்சோ சிஸ்டர் வந்து செமையாக வந்து பிரச்சனையில் வந்து மாட்டிக்க போகிறாங்க, இவங்க தாராவாக இருந்தால் ஆப்பு கேரண்டி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சங்கரபாண்டி. அப்போன்னு பார்த்து மாயா வந்து ரூமை விட்டு வெளில வராங்க. நம்ம மேலே வந்து ஒளிஞ்சிக்கலாம்னு சொன்னோன்னே மாறி மாறி ஆஸ்னி ஆஸ்னி ஸ்ரீஜா ஸ்ரீஜான்னு கூப்பிட்றாங்க எல்லாரோட பேரும். யாரும் வந்து போகக்கூடாது, நான் வேணா போட்டா, நீ போனேன்னா எப்படி திட்டம் வந்து நடக்கும், சும்மானு இருக்கியா அப்படின்னு சொல்லி ஆஸ்னி வந்து சத்தம் போடுறாங்க மாரியை பார்த்து. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல தேவியம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாரி வந்து கேட்குறாங்க.
நேரம் அமைதியாக இருக்கா, அப்போ தானக்கா நமக்கு எல்லா விஷயமும் வந்து தெரிய வரும். ஏன்க்கா இப்படி போட்டு பண்ணிக்கிட்டு இருக்க? திட்டம் போட்டானா கடைசி வரைக்கும் அதை வந்து நம்ம முழு மூச்சாக இருந்து சாதிச்சு காட்டணும்ல. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க மாடிப்படியிலேருந்து ஒளிஞ்சு நின்று. அந்த இடத்துல ஆஸ்னி, ஸ்ரீஜா எல்லோரும் வந்து சங்கரபாண்டியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க மாடியிலேருந்து. அவங்க வந்து தேவி அம்மாவை தூக்கலான்னு வராங்க. அப்போன்னு பார்த்து கடைசி நொடியில் வந்து சூர்யா வந்து வந்துடுறாங்க. சூர்யா வந்து தூக்குறாங்க நம்ம தேவி அம்மாவை. என்ன பண்ணுறீங்க? என்னப்பா சூர்யா, யாருமே வீட்டில் காணோம், தேவி அம்மாவை இங்கே விட்டுட்டு எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லும்போது, மாறி நீ மட்டும்தாம்மா போகணும், நம்ம எல்லாருமே ஒத்து மித்தமாக வந்து கீழே இறங்கி வந்தால் சந்தேகப்பட்டுருவாங்க, இதுக்கு தான் இதெல்லாம் வேணான்னு சொன்னேன்னு சொல்லி சூர்யா கிட்டேருந்து அப்படியே தேவி அம்மா வாங்கிட்டு வந்து கேஷுவலாக வந்து மேலே வராங்க. அந்த இடத்துல பூங்குன்றதுக்கு இந்த பக்கம் செமையான சந்தேகம். நமக்கு முன்னாடியே வந்து மாரி மேடம் வந்து சொன்னாங்க, எனக்கு கனவுல வந்துச்சு தாரா வந்து வரப்போகிறாங்கன்னு சொல்லி வச்ச மாதிரி இங்கே தாரா மாதிரியே ஒருத்தவங்க வந்து வராங்க. அப்படி இருக்கும்போது காசிக்கு யதார்த்தமாக போன சூர்யா தாரா மாதிரியே ஒருத்தவங்களை பார்த்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எப்பட்றா வந்து கூட்டி கழித்து வந்து பார்க்குறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நிச்சயம் தாரா மாதிரி இருக்கிற ஆள் எப்படி கரெக்டாக சூர்யா கண்ணில் வந்து படுவாங்க. அப்படி இருக்கும்போது திருப்பி இந்த வீட்டுக்கு வர சம்மதம் வந்து சொல்லியிருக்காங்கன்னா இவங்க தாராவாக இருக்கலாம், மேபி இவங்க தாராவாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்ருக்காங்க பூங்குன்றம். இருப்பினும் நம்ம தானே எல்லாத்தையும் செக் பண்ணோம், மாரி மேடம் வந்து சொல்கிறதையும் நம்ப முடியல, நம்பாமையும் இருக்க முடியல. நான் எல்லாம் வந்து சோதித்து பார்த்தும் கூட இவங்க மாயாங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சாலும் மனசில் ஏதோ ஒரு விஷயம் வந்து உறுத்திக்கிட்டே இருக்கே, இவங்க தாராவாக இருந்துட்டா திருப்பி அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துட்டா என்ன பண்ணுறது? ஒருவேளை இவங்க தாராவாக இருக்கிறனால தான் இவங்க அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு மாயா மாதிரி வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லி குழப்ப நிலையில் இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு வந்து காசிலேருந்து ஃபோன் அடிக்கிறாங்க பூங்குன்றதுக்கு. அவங்க வந்து கேட்குறாங்க என்னப்பா நடந்துச்சுங்கிற விஷயத்த வந்து கேட்டு முடிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கேஷுவலாக வந்து ஃபோனை வச்சுட்டாங்க. மாறிக்கிட்ட இதை உடனே வந்து ரகசியமாக சொல்லிடணும்னு சொல்லிட்டு மாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன பூங்குன்றம் சார் வந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது, மாரி நான் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், இவங்க மாயா தான். என்ன சொல்கிறீங்க? என் ஃப்ரெண்டு இப்போ தான் எனக்கு கால் பண்ணாப்புல, தாரா இங்கே இருந்தப்ப கரெக்டாக வந்து என் ஃப்ரெண்டு வந்து மாயாவை அங்கே பார்த்துருக்காங்களாம். அப்படி இருக்கும்போது இவங்க வேற அவங்க வேறன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க, நீங்களாக வந்து பிரச்சனைக்கு போக வேணாம், ஏதாவதுன்னா அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னது இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த இடத்துல சூர்யா வந்து நிற்கிறாங்க. சூர்யா வந்து கேட்குறாங்க மாறிக்கிட்ட, உனக்கு இன்னமும் சந்தேகம் வந்து தீரலையா? இல்லை ஹஸ்பண்டு சார், பிரச்சனை வந்துருச்சுன்னா பிரச்சனை வரத்துக்கு முன்னாடி இவங்க யார் என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அது எப்படி எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்குள்ளே அப்படியே வந்து பிசிறு தட்டாமல் வந்து நடக்குது. அதனால தான் நான் யோசித்தேன், தாராம்மா போனதுக்கான காரணம் நான் தான் நான் நம்புகிறேன். அப்படி இருக்கும்போது அவங்க வந்திருக்கிறத பார்த்தா எனக்கு தாராமாவை தான் தோணுது. தாராம்மா நம்மளை விட்டு எங்கேயும் போகல, இவங்க தான் என்னை பொறுத்தளவு தாராம்மா, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
சங்கரபாண்டியிலேருந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சூர்யா வந்து வராங்க. அம்மா சாப்பிட்டீங்களாமா அப்படின்னு சொல்லி மாயா கிட்டே கேட்கும்போது, இல்லைப்பா நான் அங்கே இருந்தப்ப சில பல விரதம்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவேன். அதே மாதிரி இந்த வாட்டியும் வந்து காலபைரவருக்கு நான் விரதம் வந்து இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிம்மா நான் உங்களுக்காக வந்து யாரையாவது ஒத்தாசை செய்ய சொல்கிறேன். ஆஸ்னி இவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் நீ தான் வந்து பக்கத்துலேருந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாமா நான் பார்த்துக்கிறேன். சரி மாரி நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சூர்யா. இல்லை ஹஸ்பண்டு சார் எனக்கு வரத்துக்கு இன்னும் 2 நாள் ஆகும், நீங்கள் போயிட்டு வாங்கன்னொன்னே, சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு காரில் மாதம் வந்து சூர்யா மட்டும் கிளம்புறாங்க. நான் பூஜை பண்ண போகிறேன் சரிங்களா, இன்றைக்கி நான் பூஜை பண்ணுறதுனால என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பூஜை பண்ணுறதுக்காக வந்து ரூம்குள்ளே போயிட்டு கதவை தாப்பா போட்டுக்கிறாங்க. நிச்சயம் இவங்க தாரா கிடையாது, மாயா தான் ஆஸ்னி வந்து அடித்து சொல்கிறாங்க. எதை வச்சு சொல்கிற அப்படின்னு சொல்லி மாரி, ஸ்ரீஜா, பார்வதி எல்லாரும் கேட்கும்போது, தாரா அத்தைக்கு பூஜை பண்ணுறது விரதம் இருக்கிறது எதுவுமே வந்து பிடிக்காது. ஆமாம் ஆஸ்னி, ஆஸ்னி சொல்கிறது எல்லாமே கரெக்டுன்னு சங்கரபாண்டி வந்து சொல்கிறாங்க. நான் எத்தனை வருஷம் எங்கள் சிஸ்டர் கூட இருந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இவங்க தாராவாக இருக்க வாய்ப்பே இல்லை. எங்கள் சிஸ்டருக்கு இதெல்லாம் சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் பட்னி கிடக்கிறதெல்லாம் டோட்டலாக வந்து ஒத்துக்கவே ஒத்துக்காது. தாராவால் பசியே தாங்க முடியாது. ஆமாம் அது எனக்கு கூட தெரியும்னு சொல்லி பார்வதி வந்து பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி தாராவாக இருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அதனால தான் சொல்கிறேன்னு சொல்லி ஆஸ்னி, ஸ்ரீஜா, பார்வதி, சங்கரபாண்டி 4 பேரும் வந்து இவங்க மாயாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயா வந்து பூஜை பண்ணுறதுக்காக வந்து உள்ளே போயிட்டு அப்படியே அவங்க யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.